அவர் இருக்கிறாரு. இனி கொஞ்ச நாளா அவர் இருக்கிற இடத்துல நம்ம இருக்க போகிறோம். ஆயத்தமா இருக்கிறீங்களா? பரலோகத்துல பிரவேசிக்கிற எவ்வளவு பேர் விரும்புறீங்க? பரலோக ராஜ்யம் ஒன்று உண்டு என்பதை மறந்துட்டீங்களா? பக்கத்துல பாத்துங்களா? பரலோகத்துக்கு தான், அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்காக சபை கூடிய கர்த்தர் வச்சிருக்கிறார். இப்ப இயேசு சொல்லிருக்காரு, நான் போய் உங்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தப்படுத்துறேன். வாசிச்சிங்களா? இப்ப எபிரேயர் பதினோராவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான்.
ஆ ஆ எ- எதற்கு காத்திருந்தாங்க பழைய பரிசுத்தவான்கள்?
தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள்.
ஆ எத்தனை வாசிங்க? பதினொன்னு. அஸ்திபாரமுள்ள நகரத்துக்கு யாரு? முற்பிதாக்கள் இல்லையா? அவர்கள் காத்திருந்தாங்க. பதிமூணாவது வசனம் வாசிங்க.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும்
ஆ ஆ ஆ பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
அறிக்கையிட்டு மரித்தார்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள்.
ஆ எங்க சொந்த ஊருக்கு போறோம். எந்த ஊருக்கு போறோம்? உங்க சொந்த ஊர் எது? பக்கத்துல இருக்கிற உங்க சொந்த ஊர் எது சொல்லுங்க. உங்க சொந்த ஊரை சொல்லுங்க. மதுரை, திருநெல்வேலி, உங்களுடைய கோயம்புத்தூர், இதெல்லாம் நம்ம டெம்பரவரி சொந்த ஊர். ஆ இதெல்லாம் டெம்பரவரி தான். நம்முடைய சொந்த தேசம் பரலோகம். நம்முடைய தகப்பன் அங்கே வாசமாக இருக்கிறார். நம்முடைய வருகைக்காக அவர் காத்து கொண்டு இருக்கிறார். சோத்திரம். நமக்காக ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களுக்கு கானான் தேசத்தை கொடுத்தாலும், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்தாலும், வெள்ளியை மிகுந்து கொடுத்தாலும், அவர்கள் அதன் மேலே நாட்டமாக அல்ல, அவர்கள் காணாத பரம தேசத்தின் மேலே நாட்டமுள்ளவர்களாய் இருந்து பூமியில தங்களை அந்நியர்களும் பரதேசிகளுமாய் எண்ணிக்கொண்டு, அப்ப அவர்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு வேண்டிய சகலத்தையும் கொடுத்துட்டார். ஆனாலும் அவருடைய எண்ணங்கள் சிந்தைகள் எல்லாம் அதில் வைக்கல, அதை காட்டிலும் மேலான ஒன்று மேல வைத்திருந்தாங்க. அப்படின்னா நீங்க எல்லாத்தையும் விடணும், பண்டாரங்களா பரதேசிகளா வரணும்லாம் கர்த்தர் அழைக்கல. ஆண்டவர் இந்த பூமியில அனுபவிக்க வேண்டிய சகலத்தையும் உங்களுக்கு தராரு. ஆனால் உங்கள் நம்பிக்கைகளையும் உங்கள் விசுவாசத்தையும் உங்க பற்றியும் உறுதியும் இவைகள் மேல இல்ல, இவைகளுக்கும் மேலானது மேல நீங்க வைத்து ஓடணும்.
உங்க மைண்ட் எங்க இருக்கணும் அங்க இருக்கணும். இப்ப அவங்க அப்படிதான் ஓடுனாங்க. பதினாறு,
அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள்.
அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள்.
ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் என்னப்பட வெட்கப்படுகிறதில்லை.
ஆகையால் பாட்டு பண்ணல, ஆபிரகாமின் தேவன் அவர் யாக்கோபின் தேவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் அவர் வெக்கப்படலைன்னா, அவர்களுக்கு பூமியில இருக்கிறதே ஆபிரகாம் மிகுந்த செல்வந்தன் வேதம் சொல்லுகிறது. அவனுடைய பையன் பேரன்லாம் செல்வந்தர்களா இருந்தாங்க. ஆனா அவர்களுடைய தேவன் சொல்றதுக்கு ஏன் அவர் வெக்கப்படலைன்னா, அவர்களுக்கு அவ்வளோ திரளான செல்வங்களும் பூமியும் காணியாட்சியிலும் நிலங்களையும் வேலைக்காரர் வேலைக்காரர் தந்து அவருடைய பற்று அவைகள் மேலே வைக்காமல் அவர்கள் பரம கானானை நோக்கி வாஞ்சித்திருந்தபடினால, நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் என்று சொல்வதற்கு அவர் வெக்கப்படலையாமா. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர்கள் பரலோக தரிசனமுடையவர்களாய் இருந்தார்கள், உன்னதத்தின் தரிசனமுடையவர்களாய் இருந்தார்கள், உன்னதத்தின் இளைப்பாறுதலுக்காய் காத்திருந்தார்கள். ஆனால் எப்பொழுது தன்னுடைய ராஜா தன்னை அழைத்துக் கொள்வார் என்கிற தாகத்தோடு காத்திருந்தாங்க. இப்ப பக்கத்துல கேளுங்க, பரலோகம் போற காயத்தமா இருக்கீங்களா? எப்ப கூப்பிட்டாலும் போயிருவீங்களா? பாஸ்டர் என் ஆயுசு நாட்கள் பெருகுவதற்காக ஜெபம் பண்ணுங்க. எப்ப வேணாலும் மரணம் வரும். பக்கத்துல பசங்க, எப்ப வேணாலும் மரணம் வரும், ஜாக்கிரதையா இருந்துக்க. இல்ல இல்ல பதினாறு வயசு நினைச்சுக்காங்க, பதினாறு வயசுலயே ஹார்ட் அட்டாக் வருது. எப்ப வேணாலும் நியாயத்தீர்ப்பு முன்னால போய் நிப்பீங்க. ஐயோ இனி ஒரு சான்ஸ், ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க, நான் மனம் திரும்பின்னு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே, பாவத்தினாலே, தங்களுடைய அவிசுவாசத்தினாலே பிரவேசிக்காம போனாங்க. நமக்கு மரணம் எப்ப நேரிடுன்னு தெரியாது. சோத்திரம் ஆனபடினாலே நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். அவர்கள் பரமதேசத்தை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப இதெல்லாம் எதை குறித்து சொல்றேன்? இனி ஒரு வசனத்தை கூட வாசலாம். வெளிப்படுத்தின விஷயம் பதினான்கு பதிமூன்று. இந்த வசனங்களை நான் எதுக்கு கோடிட்டு சொல்றேன்னா, நமக்கு பரலோக வாழ்க்கை ஒன்று உண்டு என்பதை காண்பிப்பதற்காக.
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக
எங்கிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வருது, பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வருது. ஆ
அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள்
கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள்.
இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தருக்குள்ள மரிச்சுனா நீ பாக்கியவான், குடிச்சிட்டு மரிச்சுனா நீ அவபாக்கியவான், பாக்கு போட்டு மரிச்சுனா அவபாக்கியவான், விபச்சாரம் பண்ணிட்டு மரிச்சுனா நீ அவபாக்கியவான். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள். ஒரு தேவ பிள்ளைக்கு மரணம் ஆசீர்வாதம். மரணம் நித்தியத்துக்கு போகிற வழி. மரணம் சாபம் அல்ல. வாய் கழுவுங்க. என்ன ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் வந்து மரணத்தை பத்தி பேசுற. யாருக்குன்னா பாவிக்கும் துன்மார்க்கனுக்கும் அது நடுங்கும். ஐயோ அடுத்து எங்க போற, நிச்சயம் அவங்க பயப்படுவாங்க. ஒரு துன்மார்க்கன் மரணம் சமீபித்து வருகிற அறிந்து அவன் பயப்படுவான், நடுங்குவான். அவன் கை கால்கள் நடுங்கும், வளரும். ஏன்னா அவன் ஆத்துமா சத்துருவானவன் சிறை பிடித்துட்டு போகிற நேரம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வருஷத்தின் துவக்கத்துல கர்த்தர் தராரு. மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் தராரு. உங்களை திருத்திக் கொள்வதற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை தராரு. உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள்வதற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை தராரு. நித்திய இளைப்பாறுதலை குறித்ததான தரிசனத்தை மறுபடியும் உங்க சிந்தையில கர்த்தர் போடுகிறாரு. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படிதான் நித்தியத்தை கழிப்பீர்கள். நீங்கள் எடுக்கிற இங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நித்தியத்தை பாதிக்கும். நீங்க நடக்கிற ஒவ்வொரு நடக்கையும் நித்தியத்தை பாதிக்கும். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தை நித்தியத்தை பாதிக்கும். பக்கத்துல பார்த்து கே-, கேச, கெட்ட வார்த்தை பேசிட்டு தான் இருக்கிற, பரலோகம் போக மாட்டேன். சொல்லுங்க, கெட்ட வார்த்தை பேச நீ பரலோகம் போக மாட்ட. திருடுனா நீ பரலோகம் போக மாட்ட. கஞ்சா அடிச்ச நீ பரலோகம் போக மாட்ட. விபச்சாரம் பண்ண நீ பரலோகம் போக மாட்ட. விக்கிரகாரம் பண்ண நீ பரலோகம் போக மாட்ட. உனக்கு பிரசங்கம் வந்துகிட்டே இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காத. ஒருவேளை நீ கேட்கிற கடைசி பிரசங்கமாக கூட இன்னைக்கு இருக்கலாம். இன்னைக்கு நீ கேட்கிற கடைசி சத்தமாக கூட இருக்கலாம். ஒருவேளை பேசுற எனக்கு அது கடைசி வார்த்தையாக கூட இருக்கலாம். இது நான் மனம் திரும்ப வேண்டிய நேரம், என் பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டிய நேரம். நித்திய ஜீவனுக்காக என் ஆத்மா எப்பொழுது ஆயத்தமுள்ளதா இருக்கணும். எப்பொழுது வேணாலும் என் மரணம் சம்பவிக்கும். எப்பொழுது வேணாலும் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும். எப்பொழுது வேணாலும் ஒரு பட்டணத்துக்கு நியாய தீர்ப்பு வரும். அமெரிக்கா நமக்கு உதாரணம். ஒரு பக்கம் பனியினால மரணம், இன்னொரு பக்கம் நெருப்பினால மரணம்.